காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் உறவு பாலமாய் காவல் டுடே செய்திகள்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு விஷயத்தை நம்ம பேசிட்டு வரோம். அனைத்து சமூக ஊடகங்களிலும் அதே மாதிரி பத்திரிகை தொலைக்காட்சிகளிலும் இந்த செய்தி மட்டும்தான் ஓடிட்டு இருக்குது. விதி தோற்று போன அந்த நிமிடம், அந்த குழந்தையின் காவலனாக சினோஜின் கரங்கள். கண்ணிமைக்கும் நேரத்தில் வாழ்க்கை தலைகீழாக மாற ஒரு நொடி போதும். இன்று சமூக ஊடகங்களில் நீங்கள் பார்த்த அந்த வீடியோ ஒருவேளை மூச்சை அடக்கிக் கொள்ளாமல் பார்த்திருக்க முடியாத ஒன்று. சாலையின் ஒரு பக்கத்தில் அம்மாவை கண்டதும் ஆட்டோவில் இருந்து இறங்கி மறுபுறம் ஓடிய ஒரு பிஞ்சு குழந்தை, கண்முன்னே பாய்ந்து வரும் ஒரு பெரும் பஸ். விதி வேறு விதமாக இருந்திருந்தால் இன்று நாம் கேட்கப் போகும் செய்தி ஒரு பெரிய துயர செய்தியாகவே இருந்திருக்கும். ஆனால் அந்த குழந்தையின் முன் கடவுளைப் போல சினோஜ் என்ற ஓட்டுநர் இருந்தார். தன் முன்னால் திடீரென்று ஓடி வந்த குழந்தையை கண்ட அந்த நொடியில் சினோஜ் என்ற மனிதரின் மனநிலையும் தெளிவும் ஓட்டுநர் திறமையும் ஒன்றாக சேர்ந்து அந்த உயிரை மீட்டன. ஒரு நொடி கூட தாமதிக்காமல் பஸ்ஸை வலப்புறமாக திருப்பி திடீரென பிரேக் போட்ட அந்த முடிவுதான் உண்மையிலேயே அதிசயமானது. சாலையோரம் நிற்கும் போதும் குழந்தைகளுடன் பயணம் செய்யும் போதும் பெற்றோர்கள் காட்ட வேண்டிய எச்சரிக்கை எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த வீடியோ நமக்கு நினைவூட்டுகிறது. தனது உயிரையும் பணயமாக வைத்து அந்த குழந்தையை காப்பாற்றிய சினோஜுக்கு ஒரு பெரிய சல்யூட்.